கடவுள் வெளிப்படுத்துவார். மரணப்படுக்கை ஆயத்தப்படுத்தி விட்டு விட்டது. ரஷ்யாவை மரணப்படுக்கை, அவர் அடுத்து மரணப்படுக்கை தான் போகணும். சாக போறார், இன்னைக்கு சாவு, நாளைக்கு சாவார், சாகும் தருவாயில் இருக்கிறார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. டிவியில் வரும், பார்ப்போம். மரணம் இல்லை அவனுக்கு. இதான் வார்த்தை, கடவுள் வார்த்தை. மரணப்படுக்கைக்கு போனாலும் கடவுள் தீர்க்க தரிசனம். இது என் வார்த்தை அல்ல. சிவன்மூர்த்தி என்ற ஜீவன் தமிழ்நாட்டில், சென்னையில், இந்தியாவில் இருக்க எந்த மாமனிதன் சொன்ன வார்த்தை அல்ல, கடவுள் என்று சொன்ன வார்த்தை. கடவுள் என்பது உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள். இஸ்லாமியர் வணங்குகிற அல்லாஹ் இறைவன், அவர்தான் கடவுள். கிறிஸ்தவர் வணங்குகிற யெகோவா என்று நாமம் கொண்ட தேவனாய் கர்த்தரே, அவர்தான் கடவுள். இயேசு மேல பார்க்கிற பிதாவே, அவர்தான் கடவுள். இந்துக்கள் வணங்குகிற தெய்வமே ஆண்டவரே, அவர்தான் கடவுள். அந்த கடவுள் ஆவியால் என்னை நிரப்பி என்ன குறிப்பிட்ட தீர்க்க தரிசனம் தான் அவர் பேசுறேன். நான் சுயமா சொல்லலை. நான் என் மேல யாரும் கோபப்படாதீங்க, சந்தோஷம் படுங்க.